ஒரு மணி நேரம் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுழற்றும் வியத்தகு சாதனை நிகழ்வு. VR silambam sports academy சார்பில் உலக சாதனை. நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் ஒருங்கிணைப்பில் கௌமாரா மடாலயத்துடன் இணைந்து VR silambam sports academy சார்பில் 73 பேர் பங்கேற்று ஒரு மணி நேரம் சைக்கிள் ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுழற்றும் வியத்தகு உலக சாதனை நிகழ்வு கோவை சின்னவேடம்பட்டி கௌமாரா மடாலயம் TRA பள்ளி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலைமணி குருநாதர் சித்தர் துரைசாமி, பாரம்பரிய தற்காப்பு கலை சிலம்பம் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அறக்கட்டளையின் தலைவரும் திரைத்துறை ஸ்டண்ட் இயக்குனருமான grand master power S Pandian ஆசான் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். VR silambam sports அகாடமியின் தலைவரும் தலைமை பயிற்சியாளருமான டாக்டர் திலீப் குமார் சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றார். இந்த பிரம்மாண்ட நிகழ்வில் VR silambam sports அகாடமியை சேர்ந்த 3 வயது மாணவர்கள் முதல் 73 பேர் பங்கேற்று தொடர்ந்து ஒரு மணி நேரம் இடைவிடாது சைக்கிள் ஓட்டிக்கொண்டே இரு கைகளிலும் மாற்றி மாற்றி சிலம்பம் சுழற்றி பார்ப்போரை பிரமிப்பில் ஆழ்த்தினர். பெற்றோர்கள் மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். Grand master power S Pandian ஆசான் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
சிலம்பம் அப்படின்றது வந்து நம்முடைய தமிழருடைய பாரம்பரிய தற்காப்பு கலை. தற்போது அது பள்ளிகள் விளையாட்டில் வந்து அகில இந்திய அளவில் இருக்குது, தமிழ்நாட்டு அளவில் இருக்குது. இது போன்ற உலக சாதனை நிகழ்ச்சிகள், அதாவது நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டு என்கிற புத்தகத்தில் கிட்டத்தட்ட இந்த VR silambam academy சார்பில் 73 மாணவர்கள் ஒரு மணி நேரம் சைக்கிளை ஓட்டிக்கொண்டே சிலம்பம் சுட்டுகின்ற இந்த நிகழ்ச்சி முதன் முறையாக நடைபெறுகிறது. இதற்கு நமக்கு பெரும் ஒத்துழைப்பு கொடுக்கிற குமாரசாமி ஐயா அவர்களை நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய தயவால் தான் இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடக்கிறது. சிலம்பம் விளையாட்டுப் போட்டி நம்முடைய பள்ளிகள் விளையாட்டில் இருந்தாலும் அகில இந்திய பள்ளிகள் விளையாட்டில் இன்னும் நம்மளுக்கு தேசிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அதற்கான இந்த சிலம்ப நிகழ்ச்சிகள், சிலம்ப சாதனை நிகழ்ச்சிகள், இது போன்ற நிகழ்ச்சிகளால் தான் நமக்கு தேசிய அங்கீகாரம் சிலம்ப விளையாட்டுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதனால் இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. ஏற்பாடு செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும், மேலும் இங்கு மாஸ்டர் திலீப் அவர்கள் 2 மாத காலம் இந்த பிள்ளைகளுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து இந்த சிலம்ப சாதனை நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு பாராட்டுக்கள். மேலும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து சிலம்ப ஆசிரியர்கள் இங்கே இருக்காங்க. கோயம்புத்தூரில் இருக்கிற அத்தனை சிலம்ப ஆசிரியர்களுக்கும் மற்றும் இந்த பிள்ளைகளை இந்த சாதனை நிகழ்ச்சியில் ஈடுபடுத்தி இருக்கிற அனைத்து பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.
VR silambam sports அகாடமியின் தலைவரும் தலைமை பயிற்சியாளருமான டாக்டர் திலீப் குமார் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
எங்கள் பவர் பாண்டி ஆசான்ட்ட கற்றுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய வளர்ச்சிகளுக்கு உண்டான சிலம்ப வரிசையில் இருக்கக்கூடிய நிறைய திட்டங்கள், நிறைய பாடங்கள், நிறைய குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் கொடுத்தா போய் சேரும், அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிய வைக்க முடியும், அன்பான வழியில் எப்படி பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் நிறைய பார்த்திங்கன்னா ஒரு 12 உலக சாதனைகள் பண்ணோம். எல்லாமே புது உலக சாதனை தான் தேர்ந்தெடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா 3 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்ககிட்ட இருக்காங்க. 73 மாணவர்கள் டோட்டலாக. அவங்க எல்லாரையுமே சைக்கிளிங் ஓட்டிக்கிட்டே 1 hour கம்பு சுற்ற வச்சுருக்கிறேன். ஸ்டிக் ரோலிங் சைக்கிளிங் வித் silambam சொல்லிட்டு இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். மினிமம் நம்பர்ஸ் 33, 73 நம்பர்ஸ் இதில் இருக்காங்க. இதுக்கு ஒத்துழைப்பாக இருந்தால் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட், இந்த மாதிரி நண்பர்கள் நிறையா. இந்த ரெக்கார்டில் எனக்கு என்ன கிடைச்சதுன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக வந்து நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க இந்த ரெக்கார்டில். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டு, ஒவ்வொரு மாணவருடைய பெற்றோர்கள் இந்த ரெக்கார்டை எடுத்து நடத்துகிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா குழந்தைங்களுக்கு இப்படி சொன்னால் தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி நான் முயற்சி பண்ணேன். அதில் அந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா என்னை விட அட்வான்ஸாக நல்லா புரிஞ்சு பண்ணுறாங்க, நல்லா பிடிச்சி பண்ணுறாங்க அந்த விஷயத்த. நான் ஒரு நேரம் வரலைன்னா கூட அவங்களே இண்டிவிஜுவலாக வந்து அவங்க பேரண்ட்டே வந்து இங்கே பயிற்சி, நான் இதை என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அந்தளவுக்கு பேரண்ட்டுடைய சப்போர்ட் எனக்கு இருந்ததுனால இந்த ரெக்கார்டை எனக்கு இன்னும் நல்லா சிறப்பாக பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தது.
இந்நிகழ்வின் இறுதியில் உலக சாதனை நிகழ்த்தியதற்காக நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸின் உலக சாதனை சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் இந்த உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன.